வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் முப்பதாவது இலவச கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj D T Ed M A Astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிட ஆசான் உயர்திரு பாலு நாராயணசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள், குமாரபாளையம்.
சிறப்பு அழைப்பாளர்கள் வர்க்க சக்கர பேராசிரியர் உயர்திரு சக்தி அவர்கள், கோவை. தலைப்பு வர்க்க சக்கர சூட்சுமங்கள்.
ஆன்லைன் வழியாக இக்கருத்தரங்கை பார்த்து மகிழுங்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசான் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு மனித வாழ்க்கையை வளமாக்கும் பத்து பரிகாரங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு Munusamy I T I M A Astro அவர்கள், கவுந்தப்பாடி. தலைப்பு ராஜயோகம் தரும் ராகு.
ஜோதிட ஆசான் உயர்திரு V Suraj M A Astro M D M A அவர்கள், சென்னை. தலைப்பு பனிரெண்டு லக்னங்களுக்கும் செல்வத்தை அள்ளித்தரும் குறியீடுகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு Vijayakumar BTech I T M A Astro அவர்கள், பழனி. தலைப்பு பத்தாம் பாவமும் தொழில் அமைப்பும்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு அதிர்ஷ்டம் தரும் அபிஜித்.
ஜோதிட ஆசான் உயர்திரு M A Jai Arun M A Astro அவர்கள், தீர்த்தமலை. தலைப்பு பாவத்பாவ சூட்சமங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு பரிகாரங்கள் தரும் வெற்றி ரகசியங்கள்.
நன்றியுரை ஆற்றுபவர் ஜோதிட ஆசிரியை திருமதி Aishwaryam Manjuladevi M S C B Ed MPhil M A Astro அவர்கள், ஈரோடு.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம். கருத்தரங்கிற்கு அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இக்கருத்தரங்கு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் நேரடி ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு Muthupandi M A Astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவனத் தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் இருபத்தி ஏழு நிர்வாக குழு நட்சத்திரங்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.